பாருங்க, இது கட்டாகி போயிடுது. கட்டாகி போய் கீழே உட்காந்து இந்த பைப் கட்டாகி போச்சு. நேரத்தில் நல்ல நேரம் இது மேலே வந்திருக்குது. இல்லைன்னா இது ரெண்டா மூணாக போயிருக்கணும் இந்த பைப். பார்த்தீங்களா போயிருக்கு. அந்த அதாவது கீழே உட்காரும்போது நேரத்தில் உட்காரும்போது இந்த கட்டானது. வெயிட்டு 1200 இல்லை வெயிட்டு.
அந்த மேல் வெயிட் காட்டுங்க. அந்த மேல் வெயிட் இத்தனை வெயிட்
பாருங்க, இதுதான் கட்டாகி போனது முதல்ல. இதான் நேரத்தில் நல்ல நேரம் போச்சு, மேலே வந்துச்சு.
500 அடிக்கு இடையில.
500 அடிக்கு இடையில பார்த்தீங்களா? பாருங்க, 500 அடி கழட்டியாச்சு. 500 அடிக்கு இடையில போயிருக்குது அந்த கட்டாயிருக்குது. இதெல்லாம் அலங்காமல் வந்தது நல்ல நேரமாக போச்சுங்க. பாருங்க எப்படி கட்டாயிருக்குன்னு பாருங்க. பாருங்க, இன்னைக்கு ஒட்டஞ்சத்திரத்து தான் வேலை. 1200 போரு கட்டாய் கீழே இறங்கிடுது. இப்போ நாங்கள் வந்து இப்போ லாக் பண்ணி மேலே கொண்டு வந்துட்டுக்கிறோம். நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். மோட்டர் எடுத்து மேலே வச்சுட்டு மறித்து வீடியோ போடுவோம். நீங்கள் பாருங்கள். 1180 அடி மாட்டிக்கிறாங்க. 20 அடி கேப். தண்ணி இல்லாமல் தண்ணி கீழே அடிமட்டத்தில் இருக்க மாட்டேங்குதுங்க. லோடு தாங்காமல் கட் ஆகிடுது பாருங்க. சரிங்களா? நாங்கள் மோட்டர் மேலே எடுத்துட்டு வீடியோ போடுறோம். நம்ம ஃபோன் நம்பர் வந்து செல்லு கீழே வந்துட்டுருக்குங்க. நீங்கள் இதை பாருங்கள். பார்த்து நம்மளை கூப்பிடுங்க, வந்து எடுத்து தர்றோம். மோட்டர் மேலே எடுத்துகிட்டு நமக்கு வீடியோ போடுறோங்க. நீங்கள் பாருங்கள். இதை வெளியே பிடிச்சி பாருங்க, மேலே வந்துட்டு இருக்குது பாருங்க. எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க. லோடு மட்டும் பயங்கரமா லோடு பாருங்க. பாருங்களா? மெல்ல மெல்ல மெல்ல. போது போது அந்த கிளம்பு எடுத்தா பாருங்க எப்படி லாக் பண்ணி கொண்டு வந்துருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி கட்டாயி போகிறதுனால நீங்க கவலைப்பட வேண்டாங்க. நம்ம ஃபோன் நம்பர் கீழே வந்துட்டுருக்குங்க வீடியோவில். நீங்கள் பார்த்து கூப்பிடுங்க. அது 2000 தான் சரி, ஒரு கை பார்க்கலாங்க. பாருங்க, இது கட்டாயி போயிடுது. கட்டாயி போய் கீழே உட்காந்து பாருங்களா, ஊன் விசையில் கீழே ஊன் விசையில் இந்த பைப் கட்டாயி போச்சு. நேரத்தில் நல்ல நேரம் இது மேலே வந்திருக்குது. இல்லைன்னா இது ரெண்டா மூணாக போயிருக்கணும் இந்த பைப். பார்த்தீங்களா போயிருக்கு. அந்த அதாவது கீழே உட்காரும்போது நேரத்தில் உட்காரும்போது இந்த கட்டானது. வெயிட்டு 1200 இல்லை வெயிட்டு.
அந்த மேல் வெயிட் காட்டுங்க. அந்த மேல் வெயிட் இத்தனை வெயிட்
பாருங்க, இதுதான் கட்டாகி போனது முதல்ல. இதான் நேரத்தில் நல்ல நேரம் போச்சு, மேலே வந்துச்சு.
500 அடிக்கு இடையில.
500 அடிக்கு இடையில பார்த்தீங்களா? பாருங்க, 500 அடி கழட்டியாச்சு. 500 அடிக்கு இடையில போயிருக்குது அந்த கட்டாயிருக்குது. இதெல்லாம் அலங்காமல் வந்தது நல்ல நேரமாக போச்சுங்க. பாருங்க எப்படி கட்டாயிருக்குன்னு பாருங்க.
ஏய், பிடிக்க, பிடிக்க. அப்படி பிடி. அப்படி முடிச்சு எடுத்துரு. கழட்டு, கழட்டு, சுத்த சுத்த நீங்கள் முடிச்சு பேர் போதும். பாருங்கண்ணா, மோட்டர் மேலே வந்துச்சு பாருங்க. பார்த்தீங்களா? போய், போய், அப்படி.
இதுதாங்க பாஸ், SS motor.
Motor இது டிப்பன் பாஸ். SS போட்டோம். மண்ணுக்குள்ளே இறங்கிடுது. நீங்கள் போன வேகத்தில் மண்ணுக்குள்ளே இறங்கிடுது. மண்ணுக்குள்ளேயே போயிடுதுங்க. இது
பார்த்தீங்களா?
ஆமாம். மோட்டர் வந்து மண்ணுக்குள்ளே போயிடுச்சு. வெயிட்டுக்கு மண்ணுக்குள்ளேயே போயிடுது.
1000 அடிக்கு போகாம இருக்கு. 1100.
மண்ணுக்குள்ளே போயிடுது.
1150 அடிக்கு பைப் வெயிட் இருக்குது.
பைப் வெயிட் போட்டு அமுத்துதில்ல. 1150 அடிங்கும் போது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கு. டாட், டாட். போட்டு. 1200 அடிங்க. அந்த போர்ல இப்போ மோட்டர் மேலே வந்துச்சுங்க, பாருங்க. அப்படி வை. மண்ணுக்குள்ளேயே போயிடுது மோட்டர். விடு. ஆமாம், லேட்டஸ்ட் தான். 1200 அடிக்கு வேலை செய்யுது இந்த மோட்டர். 1200 அடி. லேட்டஸ்ட் தான். எஸ்எஸ்லேயே போட்டாங்க. சின்ன கழட்டு. பாருங்க, இந்த பைப்பு கழட்டி போட்டாச்சு. இந்த ஒயர் இங்கே கிடக்குது பார்த்தீங்களா? இது கட்டான பைப்பு. இதுவும் கட்டானது தான். அது எப்படி கட் ஆயிடுச்சுன்னு பாருங்க. பாத்தீங்களா? கீழே உட்காந்து பேசல, கீழே இப்போ உட்காந்தது அந்த பைப்பு வெயிட்டு தாங்க முடியாது. பார்த்தீங்களா? கட்டு எப்படி கட் ஆயிடுச்சுன்னு பாருங்க. மேலே கட்டே கீழே போயிடுதுங்க. நீட்டாக எடுத்து கொடுத்துட்டோம். அடுத்த வேலைக்கு நாங்கள் புறப்படுறோமுங்க. நம்ம நம்பரை பாருங்க. கீழே நம்பர் செல்லு வந்துட்டு இருக்குங்க. நீங்கள் பாருங்க, பார்த்து கூப்பிடுங்க, வந்து எடுத்து தரோமுங்க. யூடியூப் சேனல் வந்துட்டே இருக்குங்க, நீங்கள் பார்த்துட்டே இருங்க. நீட்டாக எடுத்து தரோமுங்க. அடுத்த வேலைக்கு புறப்பட்டுமுங்க. சரி, வரோமுங்க.